Madam வணக்கம். மேடம் மேடம் இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு.
வணக்கம் சார்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா, குன்றத்தூர் அபிராமி வழக்குல வந்து இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை எங்களுக்கு கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க மேடம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்றீங்க. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனல் AV Nellai Media-வை சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோஸ் எல்லாம் பாக்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். ஆக்சுவலா நம்மளோட குன்றத்தூர் அபிராமி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு ரெண்டு சம்பவம் பண்ணாரு. அவளோட பெத்த பிள்ளைங்களையே கொலை பண்ண அவ. ஆக்சுவலா அதை பத்தி பேசவே இதா இருக்கு எனக்கு. வந்து இன்னைக்கு ஆக்சுவலா காஞ்சிபுரம் போக வேண்டிய ஒரு விஷயம் இருந்தது. பட் நான் அதுக்கு வேற ஆளை மாத்தி விட்டுட்டு, எனக்கு இந்த கேஸ் வர்றது தெரியாது. தெரிஞ்சிருந்தா நானே நேரடியா போய் என்னன்னு பார்த்து அப்சர்வ் பண்ணிருப்பேன் கோர்ட்ல. சோ வேற ஆளை மாத்தி விட்டுட்டு இங்க கொஞ்சம் முக்கியமான வேலைகள் இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த கோர்ட்ல இது பண்ணிட்டேன். சோ பாத்தீங்க அப்படின்னா அங்க ஆனா அங்க உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் நான் விசாரிச்சேன், என்ன ஏது உள்ள என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு பட்சத்துல விசாரிச்சேன். என்ன சொல்றாங்க, ஆளு நல்லா ஜாலியா வந்திருக்காப்ல, வரும்போது நல்லா ஜாலியா தான் வந்திருக்கா. வந்து அவன் நினைக்கவே இல்ல, ஒரு பெரிய இடிய வந்து நம்மளோட மாண்புமிகு நீதிபதி ஐயா செம்மல் அவர்கள் அவ தலையில தூக்கி போட்டாங்க. இந்த மாதிரி ஆயுசுக்கும் நீ ஜெயில தான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கன்விக்ஷன் அவளுக்கு, அவளுக்கும் சுந்தரத்துக்கும்.
ஓகே மேடம், இன்னைக்கு வந்தவளோட மனநிலை வந்து எந்த மாதிரி இருந்தது?
மனநலா தான் சொன்னாலா சார், நான் அதை எல்லாமே நல்லா கிளீனா அப்சர்வ் பண்ண வச்சேன் ஒருத்தங்களை. சோ நம்ம ஆட்கள் கொஞ்சம் அங்க இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வரும்போதே கொஞ்சம் நல்லா தான் வந்திருக்கா. வரும்போது அவளோட ஃபேஸ்ல அந்த அளவுக்குலாம் ஒரு வாட்டம் இல்ல. அவ என்ன நினைச்சிருக்கா, மிஞ்சி மிஞ்சி போனா லைஃப் கொடுப்பாங்க பதினாலு வருஷம், அதுல ஏழு வருஷம் முடிஞ்சு போச்சு, என்ன ஒரு ஏழு வருஷம் அதுல மிஞ்ச என்ன சொல்ற அந்த நன்னடத்தை அது இதுலாம் இருக்குல்ல அந்த இதெல்லாம். சோ அப்படி போனா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு அஞ்சு வருஷம் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்துல வந்திருக்கா. அதுக்கப்புறம் சுந்தரத்து கூட போய் நல்லா பிரியாணி கிண்டலாம்னு நினைச்சிருக்கா. கடைசியில அவளை இன்னைக்கு போட்டு கிண்டிட்டாங்க கோர்ட்ல.
கரெக்ட். இல்ல இப்போ அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா, அவ வந்துட்டு போனது வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு சர்ச்சையா இருக்கு. கையில நெயில் பாலிஷு, அப்புறம் தலையில கிளிப்பு, இதெல்லாம் வந்து எப்படி இவளுக்கு வந்து அலோவ் அலோவ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன தகவல் மேடம்?
ஆக்சுவலா நெயில் பாலிஷ் வந்து ஸ்ட்ரிக்ட்லி ப்ராஹிபிட்டட். அந்த மாதிரி மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாம் ஜெயில வந்து இது பண்ண மாட்டாங்க, வெளியில இருந்தெல்லாம் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க, ஓகேவா? சோ இவ இவளுக்கு எப்படி மேபி கிடைச்சிருக்கலாம் அப்படின்னா, அங்க வந்து இந்த மாதிரி ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்லாம் இருக்கு. இந்த மாதிரி இந்த கூடை பண்றது, ஹேண்டிகிராஃப்ட்ஸ் ஒர்க், அப்புறம் இந்த மேக்கப் இது கொஞ்சம் மேனுஃபேக்சர் பண்றது, மேக்கப் ப்ராடக்ட்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் பெடிக்யூர் மெனிக்யூர் அந்த மாதிரி கொஞ்சம் சொல்லி கொடுப்பாங்க.
ம்
கொஞ்சம் அந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் இருக்கு இந்த மாதிரி கைதிகளுக்கு.
ம்
சோ இவளே ஒரு மேக்கப் பைத்தியம், இந்த டிக்டாக்ல ரீல்ஸ் எல்லாம் மேக்கப் போட்டு தானே ஆடிட்டு பாடிட்டு அலைஞ்சா. சோ அங்க போய் அந்த கோர்ஸ் ஏதாவது சேர்ந்துருப்பா, அதுல அந்த மாதிரி ஏதாவது சான்ஸ் கிடைச்சிருக்கும், கையில அடிச்சு பாக்கலாமேன்னு அடிச்சு பார்த்திருப்பா. அதுதான், மத்தபடி வெளியில இருந்தெல்லாம் போக சான்சஸ் கிடையாது.
ஓகே மேடம், அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மாண்பிற்குரு மாண்பிற்குரிய நீதிபதி அவர்கள் வந்து என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, இறுதி மூச்சு உள்ளவரை நீ வந்து ஜெயில தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாம ஃபைன் அமௌண்ட் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பத்தி என்ன மேடம், இது இந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் இவ பே பண்ணுவாளா எப்படி?
பே பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க உள்ள வேலைக்கெல்லாம் ஏதோ சம்பளம் மாதிரி எல்லாம் கொடுப்பாங்கல்ல ஜெயில்ல. சோ அவங்க இந்த மாதிரி கூடை பண்றது அதுக்கு இதுக்குன்னு கொஞ்சம் அவங்களுக்குன்னு கொஞ்சம் வேஜஸ் கொடுப்பாங்க. சோ அதுல இருந்து மேபி அவ தான் அந்த மாதிரி கைத்தொழில் எல்லாம் பண்ணுவாங்கல்ல ஜெயில இருந்து, அதுல இருந்து வர்ற அமௌண்ட் ஏதாவது கழிப்பாங்களா இருக்கும்.
ஓகே, பட் ஆனா மேடம் இது இப்போ இவங்க பே பண்ணல அப்படிங்கிற பட்சத்துல வந்து மூணு வருட கடுங்காவல் தண்டனை அப்படிங்கிறது இருக்கும், கரெக்டுங்களா?
ம் ம்
ஸோ இதை பத்தி என்ன ஒரு புதிய தகவல்?
அதான் லைஃபே, லைஃப் ஃபுல்லா அவ ஜெயில தான் சொல்லிட்டாங்க. அப்புறம் மூணு வருஷம் போட்டா என்ன, எட்டு வருஷம் போட்டா என்ன, அவ இறுதி மூச்சு வர அவ ஜெயில தான் கிடக்கணும், வேற வழியே கிடையாது. சோ இன்னைக்கு அவரு ஜட்ஜு பயங்கர கடுப்பாயிட்டாராம். சோ போனதே லேட்டு இவங்க போ, அவரு வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாரு போல. அது அது மட்டும் இல்லாம இந்த கேஸ் ரொம்ப சென்சிட்டிவான கேஸ். எப்படி ஒரு கள்ளக்காதல்னாலே அபிராமி தான் எடுத்துக்காட்டு அப்படிங்கிற அளவுக்கு உலகம் ஃபுல்லா பரவிட்டு இந்த நியூஸ். சோ அதனால அந்த கள்ளக்காதலுக்கே ஒரு ஒளி விளக்கு நம்ம பிரியாணி அபிராமி, சரியா? சோ அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டாப்ல. சோ ஜட்ஜி இந்த மாதிரி விஷயம் எல்லாம் அவர் கேள்விப்படதுன்னு செய்வார். அவரோ அவளோ அவளோட கேஸ் ஹிஸ்டரி எல்லாம் அவர் ரீட் பண்ணிட்டு தான் ஜட்மெண்ட் வழங்க முடியும். சோ அவ வந்து எப்படி அந்த குழந்தைகளை கொன்னா எல்லாமே அதுல இருக்கும். சோ அதெல்லாம் பார்த்து அவரு கடுப்பாய் தான் அந்த மாதிரி தீர்ப்பு போட்டிருக்காரு. அவ அந்த ஆடியோ கூட ரிலீஸ் ஆச்சு இப்போ ரீசெண்டா. எப்படி ஃபர்ஸ்ட் தூக்க மாத்திரைய போட்டாங்களாம், அதுல சாவலான உடனே அந்த பையன் மேல, அந்த பொண்ணு இறந்துடுச்சு, அந்த சின்ன பொண்ணு ஏழு வயசு பையன் மேல ஏறி உட்கார்ந்து அந்த அறுபது கிலோ திமிங்கலம் பெத்த தாய் அவெல்லாம் அதெல்லாம் நினைக்கும் போது சரி ஒரு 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 தாய் வர்க்கத்துக்கே ஒரு கேவலம் அவெல்லாம். ஒரு பெத்த பிள்ளை மேல ஏறி இப்படி கொல்ல தோணுதா அவளுக்கு? அந்த அளவுக்கு அவசரம் சுந்தரத்தை சுந்தரத்து கூட ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நீ போறிய, நீ சுந்தரத்து கூட போனா போய் தொலைய வேண்டியது தானே, அந்த பிள்ளையில கொன்னுட்டா நீ போகணும். உம் எவ்வளவோ இருக்கு. நீ சுந்தரத்துக்கிட்ட போ, என்னவும் பண்ணு. ஆஹ் நீ ஏதாவது அந்த பிள்ளையில விட்டுட்டு நீ ஓட வேண்டியது தானே? இல்ல பிள்ளையில உன் அம்மா ஆஹ் விட்டுட்டு நீ ஓட வேண்டியது தானே?
இல்ல ஓடுறதுன்னு முடிவாயிட்டு அந்த குழந்தைகளை விட்டுட்டு ஓடி இருக்கலாமே.
எப்படியும் நீ ஓடதான் போற. ஆஹ் உன்னை எவ்வளவுதான் புடிச்சு வச்சாலும் நீ நிக்க மாட்ட. ஆஹ் அந்த மாதிரி கேசுகள் இருக்கு. எவ்வளவுதான் நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க அடங்காது. நீ எப்படியும் போகதான் போற. அந்த பிள்ளையில உன் அம்மா அப்பா கிட்டயோ இல்ல உன் புருஷனோட அம்மா அப்பா கிட்டயோ இல்லைன்னா ஏன் நீ வீட்லயே விட்டுட்டு நீ போனா என்ன? அதை கொன்னுட்டுதான் நீ போகணுமா? அந்த பாவத்தையும் சேர்த்து வாங்கி கட்டணுமா நீ? ஆஹ் இப்ப அந்த பிள்ளையில இருந்தா கூட அவளோட புருஷன் கொஞ்சம் ஆறுதலா வாழ்ந்திருப்பாருல அந்த மனுஷன். ஆஹ் அந்த மனுஷன் பிரைவேட் பேங்க்ல ஒரு எம்ப்ளாயியா ஒர்க் பண்ணிருக்காரு. ஆளு ரொம்ப நொடிஞ்சிட்டாரு. ஆஹ் அவ அடங்கா பிடாரி எப்படியும் போனா போட்டு பிள்ளையில வச்சாது அவளுக்கு அவருக்கு ஒரு வாழ்க்கை இருக்கும்ல. பிள்ளையில படிக்க வைக்கணும், வளர்க்கணும், அடுத்து வேலை இது பண்ணி கொடுக்கணும், பிள்ளையில கட்டி கொடுக்கணுங்கிற ஒரு இதுலயாவது அந்த ஆளு கொஞ்சம் உதவ இதா இருப்பாரு. இப்ப அந்த ஆளு ரொம்ப நொந்து நூலாயிட்டாரு. ஆஹ் இந்த பாதகத்தையும் அப்படி பண்ணிட்டு போயிட்டா. எப்படி இப்போ நம்ம கொஞ்சம் படிச்சிருக்க ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கோம், அதனால ஒரு ஒரு அளவுக்கு மீறி நம்மளால பேச முடியல மீடியாலலாம். இல்லைன்னா அவ்வளவு கோவம் வருது சார், அந்த அளவுக்கு கிழிக்கணும்னு கோவம் வருது எனக்கு. அவளாம் ஒரு ஆளா அவளாம்.
மேடம், அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரியாணி அபிராமி வந்து பாத்தீங்கன்னா லாஸ்டா கடைசியா ஜட்ஜி கிட்ட வந்து ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று கேட்டிருந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி என்ன தகவல் மேடம்?
அது எல்லாரும் கேக்குறது தானங்க. உங்களோட உங்களோட கருத்து என்ன அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஒரு தண்டனை தீர்ப்பு போடும்போது எல்லாருக்குமே என்ன சொல்ல வரீங்க அது குறித்துன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டிருக்கலாம் ஜட்ஜி. அவ என்ன சொல்லியிருக்கா, அந்த மாதிரி எல்லாரும் சொல்றதுதான். இந்த மாதிரி என்ன தயவு செய்து மன்னிச்சு விட்டுருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன், எனக்கு வயசான அம்மா அப்பா எப்படி எதுன்னா இது ஏதோ சொல்லுவாங்கல்ல, ஆடு நனையுதுன்னு ஓனாய் வந்து வருத்தப்படுதான். ஆஹ் இவா அம்மா அப்பாவை பாப்பா போய் விட்ட உடனே சுந்தரத்து கூட ஓடுவாவா? பெத்த பிள்ளைய பாக்காதவா அம்மா அப்பாவை போயா பாக்க போறா?
ம் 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 ம்.
ஆஹ் பெத்த பிள்ளைய கொன்னு போட்டவா? ஆஹ் ரெண்டு பிள்ளையில அவ அந்த மாதிரி ப்ளீட் பண்ணிருக்கா, இந்த மாதிரி இந்த மாதிரி எனக்கு தயவு செய்து மன்னிச்சு விட்டுருங்க, இவ்வளவு நாளும் நான் ஜெயில இது பண்ணிட்டேன், எனக்கு வந்து குறைஞ்சபட்ச தண்டனை ஏதாவது கொடுங்க, இல்லைன்னா இது பண்ணுங்க அப்படின்ன உடனே ஆக்சுவலா இவ வந்து என்ன நினைச்சிருக்கா, நான் சொன்ன மாதிரிதான் ஒரு நாலஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ரா போடுவாங்க, அதுவும் நல்ல இடத்த அப்படி இப்படின்னு விட்டுருவாங்க, நம்ம சுந்தரத்து கூட ஓடிடலான்னு பிளான் பண்ணிருக்கா. கடைசியில பார்த்தா லைஃப் ஃபுல்லா நீ ஜெயில தான் இருக்கணும்ன உடனே அவளுக்கு என்ன பண்ணன்னு தெரியல, அழுதுருக்கா, கதறி இருக்கா. என்ன கதறி என்ன பிரயோஜனம்? ஜட்ஜு அப்படியே சொல்லிட்டாரே. ஆஹ் ஒரு குழந்தை உருவாகுறது எவ்வளவு பெரிய விஷயம். ஆஹ் நிறைய பேர் குழந்தை இல்லாம கோயில் குளம் ஹாஸ்பிட்டல்ல லட்சக்கணக்குல செலவழிக்கிறாங்க. ஆஹ் உனக்கு கடவுள் ரெண்டு குழந்தைய தந்திருக்காங்க. அந்த குழந்தை அந்த பூமியில எவ்வளவு கனவுகளோட வந்திருக்கும் ரெண்டு குழந்தையும். அந்த பிள்ளைங்களை நீ கொல் கொல்ற அளவுக்கு மனசு வந்துட்டுல, அப்புறம் இனி உனக்கு என்ன வெளியில என்ன உனக்கு வாழ்க்கை அப்படின்னு கேட்டிருக்காரு. கரெக்டா கேட்டிருக்காரு. ஆஹ் அப்படித்தானே? ஆமா, குழந்தைங்களே போயிட்டு உன் லைஃப் புருஷன் புருஷனை விட்டுட்ட பிள்ளைங்க போயிட்டு அப்புறம் என்ன உனக்கு லைஃப் வெளியே போய் குதூகலமா அந்த சுந்தரத்து கூட ஜோடி போட்டு நீ அலையணும், அதானே உன் விருப்பம். அதனால ஜட்ஜே பயங்கர கடுப்பாயிட்டாரு.
இல்ல ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து பிரியாணி கடை போடலாம்னு ஐடியா போட்டிருந்தாங்களா என்ன?
ஆஹ் மேபி அது கூட இருக்கலாம். அது அவரு பிரியாணி கடை சுந்தரம் தானே அவரு அந்த ஆளு. அதனால எனக்கு என்ன சொல்லனே தெரியல சார். பயங்கர இது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு வரலாற்று தீர்ப்பு இது. இத இத பாத்துட்டு இனி எவ்வளவுமே இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆஹ் உனக்கு பிடிக்கலையா உன் புருஷனை, ஒத்து வரலையா, தயவு செய்து வீட்டுல பெரியவங்க கிட்ட சொல்லு. சொல்லி இந்த மாதிரி டிவோர்ஸ் எல்லாம் இப்பெல்லாம் சீக்கிரம் கொடுக்குறாங்க. முன்னாடி எல்லாம் டிவோர்ஸ்க்கு ரொம்ப லேட் ஆகும். இப்பெல்லாம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ள எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடியுது மேக்சிமம். சோ அந்த மாதிரி சொல்லி உனக்கு அந்த அளவுக்கு அவசரமா வீட்டுல சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டு பிள்ளைகளெல்லாம் ஒப்படைச்சிட்டு நீ எவன் கூடயும் போயேன். நான் இதே தான் ஆண்களுக்கும் சொல்றேன். ஆஹ் இப்போ ரெண்டு நாள் முன்னாடி இந்த ஏதோ ஒரு பொண்ணை கழுத்தறுத்தானே ஒரு தகப்பன், ஆஹ் என்ன சதீஷ், நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு விருப்பம் இல்லையா, வேற வாழ்க்கை பிடிக்குதா, தயவு செய்து இதை விட்டுட்டு போயிருங்க, பிள்ளைகளை கஷ்டப்படுத்தாதீங்க.
சதீஷ் சதீஷ் சதீஷ்.
ஆஹ் நீங்க தானே பெத்து போடுறீங்க. ஆஹ் உங்களை யாரு தேவையில்லாம நீங்க தான் அந்த அந்த உயிரை உலகத்துக்கு கொண்டு வாரீங்க. அது எதுக்காக நீங்க அழிக்கிறீங்க? அப்படி எங்கேயாவது கண்காணாத இடத்துல அது ஒரு ஆசிரமத்திலயோ உங்க அம்மா அப்பா கிட்டயோ ஒரு நல்லபடியா வளர்ந்துட்டு போட்டுமே அந்த பிள்ளைகளு. ஆஹ் எவ்வளவு ஆசிரமங்கள் இருக்கு பிள்ளைகளை வளர்க்க, எவ்வளவு ஃபேமிலி அம்மா அப்பா எல்லாம் ரெடியா இருப்பாங்க. ஆஹ் சோ அதனால நான் என்ன சொல்றேன், இது வந்து அவசரப்பட்டு அவ முடிவு எடுத்துட்டா இப்ப வாழ்க்கைக்கு அனுபவிக்க போறா. உம் அவசரப்பட்டு ஒரு பத்து நிமிஷம் சொகத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி அவசர கோளாறுல முட்டாள்தனமா ஒரு முடிவெடுத்து இப்ப ஆயுசுக்கும் ஜெயிலு தானே. அவ நினைச்சா கூட வெளி உலகத்தை பார்க்க முடியாதே. அவ சாகுற வர ஜெயில் தானே. இனி என்ன இருக்கு அவளுக்கு வாழ்க்கையில?
மேடம், இப்போ இந்த வழக்கை பொறுத்த அளவுல ரெண்டு பச்சிளம் குழந்தைகளை கொன்னு இருக்கா. ஸோ இதுக்கு கேபிட்டல் பனிஷ்மெண்ட் ஏன் கொடுக்கல?
ஆக்சுவலா நம்மளோட லாவை பொறுத்தவரை கேபிட்டல் பனிஷ்மெண்ட் ரொம்ப ரொம்ப ஓவரான இதுக்கு தான் கொடுப்பாங்க. வேற வழியே இல்லாம அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இது வந்து இவ வந்து ஒரு லேடி, சோ அந்த ஒரு கன்சர்ன்ல கூட இருக்கலாம் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்காதத. அது மட்டும் இல்லாம கேபிட்டல் பனிஷ்மெண்ட் என்னங்க கேபிட்டல் பனிஷ்மெண்ட்? அதெல்லாம் ஒரு நாளையில தொங்கிருவா, உயிர் போயிரும். இது வாழ்க்கை ஃபுல்லா உள்ளதானே இருக்கும். ஒரு அணு அணுவா சாவாலே டெய்லி, அணு அணுவா அவ பிள்ளையில நினைச்சு கதறதாலோ இல்லையோ, சுந்தரத்து கூட சேர முடியலையேன்னு கதறி கதறி சாவாலே டெய்லி.
கரெக்ட் தான்.
கரெக்ட் தானே? அவளோட இப்ப மோட்டிவே என்ன, வெளிய விட்டவனா சுந்தரத்து கூட போய் நம்ம எங்கேயாவது வாழணும் அப்படிங்கிற ஒரு பிளான்ல தான் அவ இருக்கா. ஆயுசுக்கு நீ சுந்தரத்தை பார்க்கவே முடியாது. எப்படி அவ புருஷனை பத்தி ஃபீல் பண்ற மாதிரி தெரியல. அப்படி பண்ணவ அந்த மாதிரி முடிவு எடுத்திருக்க மாட்டா. அம்மா அப்பாவை பத்தி நினைச்சிருந்தா மானம் மரியாதை போயிருக்கும் அப்படின்னு இந்த இந்த பக்கமே அவ வந்திருக்க மாட்டா, சுந்தரத்து பக்கம் வந்திருக்க மாட்டா, குடும்பமான போயிரும்னு. பிள்ளைகள பாசம் இருந்ததுன்னா சுந்தரத்தை எட்டி பார்த்திருக்க மாட்டா. அந்த மூணுமே இல்ல. அப்ப அவளுக்கு கண்டிப்பா ஃபேமிலி மேல அக்கறை கிடையாது. சுந்தரம் தான் மெயின் பாயிண்ட். இப்ப சுந்தரத்தையே பார்க்க முடியாது நீ வாழ்க்கை ஃபுல்லா. அவன் அதான் சுந்தரம் ஒரே ஜெயில் தான், ரெண்டு பேரும் புழல் தான்.
சுந்தரத்துக்கும் இன்னைக்கு ஆப்பு தானே?
ஆனா ஜென்ஸ் வேற இது, லேடிஸ் வேற குவாரண்டைன் தானே. சோ அதனால வாழ்க்கை ஃபுல்லா சுந்தரத்தையும் பார்க்க முடியாது மந்திரத்தையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லி பயங்கரமா மந்திரிச்சு விட்டாங்க இன்னைக்கு அவளை. சரியா? அதான் இப்போ அதான் அதுதான் பெரிய பனிஷ்மெண்ட் என்ன பொறுத்தவரை. இந்த டெத் சென்டென்ஸ் எல்லாம் அதுல ஒரு பனிஷ்மெண்ட் எங்களுக்கு டக்குன்னு சொன்ன உடனே உயிர் போயிரும். அது ஒரு ஒரு கேபிட்டல் பனிஷ்மெண்ட் சொல்றாங்க. ஆனா என்ன சொல்றது, இவ்ளோ தூரம் ரிஸ்க் எடுத்து ஜெயில இருந்து அவ பாடுகள் அனுபவிச்சாதானே அவளுக்கு தெரியும் ஜெயில பத்தி. எல்லாரும் எல்லா எல்லாருக்கும் இது ஒரு பாடம். ஜெயிலுன்னா அவங்க சாதாரணமா நினைச்சிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் போன உடனே என்ன தோணும், ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அந்த அளவுலாம் இருக்காது. ஆஹ் வந்திருக்கோம் ஏதோ ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி நினைப்பாங்க. ஏன்னா வெளி உலகத்தை பார்த்தவங்க உள்ள கொஞ்சம் வேற அட்மாஸ்பியர்னு கொஞ்சம் லைட்டா அப்படி இப்படி கொஞ்சம் பறக்க பார்த்து அதுலயே போயிரும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்கள ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க, நம்ம எங்க இருக்கோம், நம்மளோட வாழ்க்கை என்ன, நம்ம யாரெல்லாம் மிஸ் பண்றோம், நம்ம எப்படி இருந்தோம்னு அவங்களோட பாஸ்ட் எல்லாம் ஞாபகத்துக்கு வரும். திருப்பி அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துல நம்மளாம் இருந்தே வேஸ்ட், நம்ம வாழ்க்கை வந்து எதை நோக்கி போகுது, இந்த நாலு செவுத்துக்குள்ளதான் நம்ம வாழ்க்கையா, எந்த ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் இல்ல, ஒரு மீடியாவும் இல்ல, போனு மொபைல் போன் எதுவுமே பார்க்க முடியாது. இங்க இருபத்தி நாலு மணி நேரம் டிக்டாக் ரீல்ஸ்ல அலைஞ்சாலே ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு உள்ள போய் ஏதாவது பண்ண முடியுமா? ஒண்ணுமே பண்ண முடியாது. அவளே நாலு சவுத்த பார்த்து ஆடிட்டு இருக்க வேண்டியதான் உள்ள. புரியுதா? அந்த மாதிரி பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. நம்ம மக்களுக்கு எல்லாம் ஜெயில பத்தி தெரியல. அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் சும்மா போவாங்க ஜாலியா இருப்பாங்கன்னா நினைச்சாங்க. அவ்வளவு தூரம் ஒரு நாலு சவுத்துக்குள்ள நீங்க இருக்க முடியுமா சார்? நம்ம வெளிய போறோம் வாரோம், நாலு பேர் மூஞ்ச பாக்குறோம் வைக்கிறோம். நாலு செவுத்துக்குள்ள பார்த்த மூஞ்சிகளே பார்த்துட்டு எவ்வளவு வருஷம் அந்த அந்த ஒரு ரொட்டீனான லைஃப், லைன்ல கட்டி சாப்பாடு வாங்குறது, அது இது, நம்ம நினைச்ச ட்ரெஸ் போட முடியாது, கண்ணாடி கூட நிம்மதியா பார்க்க முடியாது. புரியுதா? அந்த அளவுக்கு அங்க நிறைய ட்ரபிள்ஸ் இருக்கும். சொல்றாங்கல்ல ஒவ்வொரு கைதிகளும், அந்த மாதிரி நிறைய டார்ச்சர் இருக்கும் ஜெயிலுக்குள்ள எல்லாம். சும்மாலாம் கிடையாது. இவ ஏதோ பிக்னிக் மாதிரி நினைச்சு போயிருக்கா, கொஞ்ச நாளையில வெளியே வந்துடலாம். அவ என்ன நினைச்சிருக்கா, நம்ம இந்த இது சுந்தரத்து கூட தானே இருக்கோம், எப்படியும் சுந்தரம் அங்கதான் இருக்காரு அப்படின்னு நினைச்சிருப்பா. கடைசியில இப்ப சுந்தரத்துக்கு ஆப்படிச்சு ரெண்டு பேரும் வாழ்க்கை ஃபுல்லா அங்கேயே இருங்க, நீ இங்க இருந்தாலும் அவன் அங்க இருந்தாலட்டும்னு விட்டுட்டாங்க. தப்பு இல்ல, நீ அந்த பிள்ளையில கொல்லாம இருந்திருந்தா கூட சரி என்ன ஏதுன்னு உன்னை மன்னிச்சு விட்டுருக்கலாம். ஆஹ் உன் மாப்பிள்ளையும் இப்ப அந்த பிள்ளையில வச்சு வேற கல்யாணம் பண்ணிருப்பாரு. அந்த பிள்ளைகளும் அதுங்க பாட்டுக்கு ஒண்ணு ஓ அம்மா பாட்டா இருக்கும், இல்ல அவர் அம்மா பாட்ட, இல்லன்னா என்ன ஒரு பொம்பளை வந்து பார்த்தா கூட அந்த பொம்பளைகிட்ட நல்லபடியா வாழ்ந்திருக்குமே. இப்ப எத்தனை பொம்பளை தியாகமா பாக்குது பிள்ளையில.
ம் ம்
ஆஹ் இல்லன்னா ஹாஸ்டல்ல கூட விட்டு வளர்த்துட்டு போறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் கொன்ன? ஆஹ் இது வந்து எல்லா பொம்பளைங்களுக்கும் எல்லா அபிராமிக்கும் ஒரு பாடமா இருக்கணுங்க. ஆஹ் சும்மா அப்படி நீ எடுத்துருவியா ஒரு முடிவை? ஆஹ் ஒரு ஒரு நீ பெத்த பிள்ளையில கொல்றதுக்கு எப்படி உனக்கு மனசு வந்தது? ஆஹ் இந்த இந்த மாதிரி பொம்பளையில இருக்கிற இடத்துல தானே சார் ரித்தன்யா மாதிரி பொம்பளை பெண்களும் இருக்காங்க. ஆஹ் வீட்டுக்கும் பயந்து, மான மரியாதைக்கு பயந்து, நம்ம வேற வாழ்க்கையும் தேட முடியாது, இதுக்கு மேல டிவோர்ஸ் பண்ணா கூட உலகம் வந்து நம்மள தப்பா பேசும் அப்படிங்கிற ஒரு பயத்துல தானே அந்த பிள்ளை தற்கொலை பண்ணுச்சு.
ம் ம்.
ஆஹ் அந்த பிள்ளைக்கெல்லாம் கால் தூசி அவளவா பெத்த பிள்ளைய கொன்னுட்டு இப்படி சுந்தரத்து கூட போகணும்ட்டு நிக்கியா? அதெல்லாம் இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட், இதெல்லாம் ஒரு வன்மையா கண்டிக்க தங்க தகுந்த விஷயம். தீர்ப்பு ரொம்ப ரொம்ப வரவேற்க தகுந்த தீர்ப்பு. இந்த மாதிரிதான் இருக்கணும் தீர்ப்பு. அப்பதான் வர்றவெல்லாம் அடங்குவா. இந்த மாதிரி தேவையில்லாம குடும்பத்தை கேவலப்படுத்தி, பிள்ளைகளை அசிங்கப்படுத்தி, பிள்ளைகளை நடுத்தருல நிறுத்தி, புருஷ மானத்தை வாங்கி, பெத்தவங்க மானத்தை வாங்கி, இந்த மாதிரி பண்ற பண்ணணும்னு நினைக்கிறவளுக்கெல்லாம் இது ஒரு ஒரு பெரிய பாடங்க இதெல்லாம்.
மேடம், இவ்வளோ நேரம் தெளிவாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.